வணக்கம், என் பெயர் அக்சரா. நான் சின்மயா வித்யாலயாவில் பத்தாம் வகுப்பு படிக்கிறேன். தமிழில் தனிநபர் செயல்பாடுக்காக இந்த ஆக்டிவிட்டியை நான் பண்ணுறேன். வகுப்பில் ஆறு தலைப்புகள் கொடுக்கப்பட்டது. அதுலேருந்து நான் சிக்கலுக்கான தீர்வு அப்படிங்கிற தலைப்பு தான் எடுத்திருக்கேன். அப்படின்னா என்னதுன்னா, வாழ்க்கையில் இருக்கிற ஒரு பிரச்சனையை எடுத்துகிட்டு அதுக்காக ஒரு தீர்வு வழங்கணும். தொலைபேசிகள் மற்றும் இணையத்தின் அதிக பயன்பாடு, இதை பற்றி தான் பேச போகிறேன். இதை நம்ம எங்கெல்லாம் பயன்படுத்துகிறோம், இதனால் ஏற்படும் தீமைகள் என்னது, அப்புறம் இதற்காக ஒரு தீர்வையும் நான் வழங்க போகிறேன். பள்ளி, வேலை, வாழ்க்கை என அனைத்திற்கும் தொலைபேசிகள் மற்றும் இணையத்தை பயன்படுத்துகிறோம். இந்த கட்டத்தில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் தங்கள் சொந்த தொலைபேசி அல்லது மடிக்கணினியை வைத்திருக்கிறார்கள். இணையம் இல்லாத வாழ்க்கை இன்றைய உலகில் சாத்தியமே இல்லை. மாணவர்கள் பள்ளிக்காக இணையத்தில் அதிக நேரம் செலவிடுகிறார்கள். வகுப்பேடு, வீட்டுப்பாடம் மற்றும் தேர்வுகள் தொலைபேசிகள் மூலம் அனுப்பப்படுகின்றன. தேர்வு அறிக்கை அட்டைகள், அறிவிப்புகள் மற்றும் முக்கிய தகவல்கள் தொலைபேசிகள் மூலம்தான் வருகிறது. தகவல் தொடர்பு தளங்கள் இல்லாமல் நண்பர்களிடமிருந்து குறிப்புகளை பெறுவது அல்லது வகுப்பில் என்ன நடந்தது என்பதை அறிவது மிகவும் கடினம். மாணவர்கள் தொலைபேசியை பயன்படுத்தி படிக்கும்போது எளிதில் திசை திருப்பப்படுகிறார்கள். ஒரு புதிய செய்தி வரும்போது வரும் மினுமினுக்கும் ஒளிகள் பயனரின் கவனத்தை ஈர்க்க வேண்டுமென்றே வைக்கப்பட்டுள்ளன என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது. அவை மனிதனால் உருவாக்கப்பட்ட கவன சிதறல்கள். இத்தகைய கவன சிதறல்கள் மாணவர்களின் பள்ளிப்பணியை முடிப்பதை தாமதப்படுத்தி வேலையை சிறப்பாக செய்ய விடுவதில்லை. அனைத்து பள்ளி வேலைகளையும் தொலைபேசி வழியாக அனுப்பினால் மாணவர்களின் கண்கள் பாதிக்கப்படுகின்றன. தொடர்ந்து தொலைபேசி அல்லது மடிக்கணினியின் திரையை பார்த்து கொண்டே இருந்தால் கண்கள் துன்பப்படுகின்றன மற்றும் பார்வை குறைபாட்டிற்கு வழிவகுக்கிறது. இன்றைய காலத்தில் பல மாணவர்கள் மிக இளம் வயதிலேயே கண்ணாடி அணிந்து வருகின்றனர். இப்போதெல்லாம் பல பள்ளிகளில் ஸ்மார்ட் போர்ட்ஸ் பயன்படுத்த தொடங்கப்பட்டுள்ளன. தொலைபேசி மூலம் வீட்டு பாடம் கொடுக்காமல் விட்டாலும் மாணவர்கள் பள்ளிகளில் நாள் முழுவதும் பிரகாசமான திரைகளை பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். இதன் விளைவாக கண்வலி, தலைவலி போன்றவை ஏற்படுகின்றன. இப்பொழுது நாம் தொலைபேசி மற்றும் இணையம் பயன்பாடு எவ்வாறு குறைக்க முடியும் என்பதை பார்க்கலாம். பள்ளி வேலைகளுக்கு தொலைபேசியை முழுமையாகவே பயன்படுத்தாமல் இருக்க முடியாது. எனவே பிடிஎஃபிலிருந்து வகுப்பேட்டை பார்த்து எழுதும் பொழுது கவனம் சிதறாமல் இருப்பதற்கு வைஃபையை அணைத்து வைக்க வேண்டும். தொலைபேசி மூலமாக அனுப்பப்படும் வீட்டுப் பாடங்களை நாம் ஒரேடியாக கடைசி நேரத்தில் எழுதுவதை விட்டு ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் நேரம் செலவழித்து எழுத வேண்டும். இவ்வாறு நாம் திரைகளை தொடர்ந்து பார்ப்பதை தடுக்கலாம். முடிவாக, இன்றைய உலகில் இணையத்தை முழுமையாக தவிர்ப்பது சாத்தியமில்லை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். திரை நேரத்தை குறைத்து ஆரோக்கியமாக இருக்க நம்மால் முடிந்த அனைத்தையும் நாம் செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம்.